நே, போன்ல ஒருத்தர் தள்ளி கிளம்ல எங்கடா பேச ஏன்டா பேசும்போது நீங்க பேச வர மாட்டீங்க. அவنده பச்சனா அவன் என்ன பேச வர மாட்டேனா? ஏன்டா ஒரு போனை நிம்மதியா பேச வர மாட்டீங்களாடா நான் கேக்குற ஒரு வேவஸ்தே இல்ல உங்களுக்குலாம். போன் இருந்தா தான் நான் பேசுறேன். நிபட ஊட்டிக்கு வந்து தெரு தெருவா லாஜ் லாஜா அவளை தேடி பார்த்தா கண்டுபிடிக்க முடியல நேத்து நம்ம தெய்வாதினமா அவளை பார்த்தாச்சு ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை உன்னால பேச முடியல இப்ப பாத்து இல்ல உன் லவ்வுக்கு அவன் புருஷனை ஹெல்ப் பண்றேன்னு சொல்றான்ல அப்பே போட்டு உடைக்க வேண்டியதானே அதை விட்டுபிட்டு மோட்டர் பைக்கில் அப்படி சுத்திக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம் மெட்ராஸ்ல ஏறி உட்காந்தது உனக்கு ஓகேடா எனக்கு ரெண்டு பக்கமும் வீங்கி போச்சு டேய் முதல்ல வீணா கிட்ட நான் தனியா பேசணும் தனியா பேசுறேன் அவ்வளவுதானே அவன் கொடுத்த போன் நம்பர் இருக்குல்ல உண்டா பாப்பா ஃபோன் பண்ணுவான் பா ஒரு நிமிஷம் ஒரே போன வீணா கூட இந்த தடத்தில் உள்ள இணைப்புகள் தற்போது உபயோகத்தில் உள்ளது

இங்க ஹோட்டல்ல தங்கறது குடுக்குற வாடகைல முக்காவாசி வாடகை எனக்கு கரெக்ட்டா கொடுத்துறணும். இங்க பார் பாரி இவங்க மத்த கேஸ் மாதிரி கிடையாது. இவங்க ஸ்பெஷல் கெஸ்ட் நீங்க தான் கூட இருந்து பாத்துக்கணும். ரசிகாவோட கெஸ்டா சொல்லவே இல்ல சார். சார் இனி வாடகை தேவ இல்ல. வீடு ஃப்ரீ, வாடகை ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ. ஓகே ரசிகா. தேங்க்ஸ். ஓகே. ஹாய் கெஸ்ட் ஃபாலோ மீ. ரசிகா. இந்த டென்சர் அதுக்குள்ள மாறிட்டா. ஆஹா. இதுவேக்குதா ஐயோ என்னடா இன்னத்துல லூசு மாதிரி என்ன எங்க அப்பத்தா அவர் பழமொழி சொன்னா எளிதான் காயுதுன்னா எலிப்பு எதுக்குடா காயுது அத நினைச்சேன் என் கூட வந்ததுதான சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலனு ஊட்டியில சளி பிடிச்சி சீரிலேயே போறேன்னு சொல்ல போற அதான போடா பா யாரு கையில மணி எக்கணா சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில வாயிலிருந்துதான்

தம்பி தம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் இருக்குப்பா உட்காந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி குச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்லா பலபலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும்